ஐயர்களுக்கு சரியான முறையிலே மரியாதை கொடுப்பது.
அது வேற வாயி. இது நாரவாயி.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்பொழுது நீங்கள் முதலாவது பார்த்த வீடியோவில் பேசிய அண்ணன் தான் நேற்று என்னை குறித்து வலைதளத்துல சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அவங்க பேசின வார்த்தைகளா நீங்க கேட்டீங்களா? ஆயர்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டீங்களா? ஒரு ஆயருக்கு அண்ணனும் அண்ணனுடைய அணியை சேர்ந்தவர் கொடுத்த மரியாதையை வலைதளங்கள்ல நமது Pirambu சேனல் முடிஞ்சு வெளியிடுச்சு. அதிகபட்சமாக 60,000 பேர் பார்த்திருக்காங்க. அண்ணன் தான் ஹையஸ்ட் வியூஸ் பிரம்புல. அப்ப பாத்துருங்க, உலக அளவுல வந்து பேர் பெற்றவர் தான் அண்ணன். என்னமோ தெரியல, நேற்று என்ன பண்ணாங்க, யாருடைய தூண்டுதலின் பேர்ல என்ன பண்ணிருக்காங்க, அடியனை குறித்து அன்பு அண்ணன் பேட்டி கொடுத்திருக்காங்க. உண்மையிலே நான் மதிக்கின்ற ஒரு நபர். First of all my sincere thanks to for this promotion video. இந்த வீடியோ மூலமாக மேலும் நீங்கள் என்னை பிரபலப்படுத்தியிருக்கிறீர்கள். நான் வந்து கடந்த காலங்களில் அப்படிதான் இருந்துச்சு, யாருனே தெரியாது, எங்கோ இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நமது டிஎஸ்எஃப் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா நான் வலைதளங்கள்ல வெளியிட்ட பிறகுதான் அவங்களும் என்ன பண்ணாங்க, ஒரு சேனல் வெளியிட்டாங்க. அதற்கு பிறகுதான் நான் என்ன பண்ணேன்னா திருமண்டலம் முழுமைக்கும் என்ன பண்ணேன், தெரிந்த ஒரு நபராக மாறினேன். நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஆதாயத்துக்காக இதை பேசினா சொல்லி தெரிஞ்சு சொன்னீங்க. வெறும் ஆதாயம் இல்ல, ஆத்ம ஆதாயம் தான். அந்த மாற்றத்தின் மூலமாக, மறுமலர்ச்சியின் மூலமாக பயன் பெற்றவர்கள் நீங்கள். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணீங்க, மாறுதட்டி நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது போல பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து என்னுடைய ஆராய்ச்சி செய்து, ஏன்னா என்ன போய் ஆராய்ச்சி என்ன செய்ய போறீங்க, வேற யாரையாவது பற்றி எங்க ஊரை சேர்ந்த பிஷப் அசரியாவை பற்றி ஆராய்ச்சி செய்தா என்ன பண்ணலாம், ஒரு டாக்டர் பட்டம் தான் கிடைக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பெருமைக்குரிய அசரியா மண்ணில் பிறந்தவன் என்பதால் தான் பிஷப் அசரியாவுக்கு பிறகு Pirambu அந்த வெள்ளாளன் விளை மண்ணில் பிறந்ததால் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஏதோ ஒரு வகையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு இங்க நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல அண்ணன் என்ன பண்ணாங்க, அங்க இருக்கின்ற யாரோ செல்வாக்கு இழந்தவர்கள் சிலர் சொன்னதை கேட்டு சொல்லியிருக்காங்க, அங்க வந்து எதுவும் கெட்டதில்லைன்னு சொல்லி. இன்னைக்கும் பாருங்க, இன்றும் பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளாக அந்த தூய திருத்துவாலயத்தில் நான் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் அனைவரும் உறுப்பினராக இருக்கிறோம். ஆனா ஓட்டுக்கு நாங்க பணம் கட்டக்கூடாதுன்னு இருக்கோம். எதுக்குன்னா நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு லே செக்ரட்டரி ஆக வேண்டியதானே, நான் வரமாட்டேன், நான் முந்தைய சொல்லிட்டேன், நான் லே செக்ரட்டரி ஆகிறது நான் விரும்பல. இங்க லே செக்ரட்டரி ஆவதுக்கு நிறைய பேர் வச்சிருக்காங்க. அவர்களை தேடி கண்டுபிடித்து இந்த திருமணத்துக்கு கொண்டு வருவதுதான் என் வேலை. சோ அதனால பாத்தீங்கன்னா லே செக்ரட்டரி ஆக வேண்டும் என்பதற்காக இல்ல, அனைவருக்கும் என்று இலவசமாக ஓட்டுரிமை கொடுக்கப்படுகிறதோ அன்றுதான் என்ன பண்ண நான் ஓட்டு போடுவேங்கிறதுக்காக ஓட்டுரிமைக்கான பணம் மட்டும் கட்டல. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாம் அப்டேட்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் வந்து என்ன பண்றேன், அண்ணன் சொன்ன மாதிரி புதியம்புத்தூர்ல ஆசிரியரா இருக்கேன். அங்க இருக்கும்போது கண்டிப்பா என்ன பண்ணணும், நம்ம வந்து சந்தா கட்டி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது எப்படி நான் வந்து பாத்தீங்கன்னா உரிமை இல்லாத மகனாக இருப்பேன் அப்படிங்கிறத அண்ணன் வந்து இத்தனை வருடமாக, அதாவது தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கு முன்னாலே திருநெல்வேலி திருமண்டலத்திலிருந்தே பயணம் செல்றாங்களாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்ன பண்றாங்க, அங்க ஓட்டு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ இந்த அவருடைய என்னது எண்ணி நகையாட தான் செய்ய வேண்டும். அதனால அவருடைய அறியாமை தான் நான் நினைச்சு என்ன பண்றேன்னா வருத்தப்படுகிறேன். தினசரி ஒரு வீடியோ வெளியிட்டு தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தில் ஒரு குழப்பம் விளைவிப்பதாக சொல்லியிருப்பார்கள். நிச்சயமாக அந்த குழப்பத்தின் மூலமாக மிக அதிகமான நன்மையை பெற்றவர்கள் நீங்கள் தான். அது குழப்பம் அல்ல, தெளிவான ஒரு விளக்கம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 கவுன்சிலையும் 6க்கு 0, அவர்கள் வந்து 0 பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் 6லயும் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். 24 எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். அதற்கான அறுவடையை, அந்த பிரம்பின் உழைப்பிற்கான அறுவடையை நீங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உலகத்திற்கே தெரியும். அடுத்தது பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியின் பி டீம் இருக்காங்க. இதை கேட்டால் டிஎஸ்எஃப் அணி நிறைய என்ன பண்ணுவாங்க, விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக எங்கள் இருவருக்கும் இடையே நடந்த, அதாவது டிஎஸ்எஃப் வலைதளம் மற்றும் என்னுடைய வலைதளம் மூலமாக நடந்த போர் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் உலக போருக்கு சமமான ஒரு போர். ஸோ அந்த சமயத்துல அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே என்ன மனநிலையில் இருந்தார், இல்லை என்றால் கோமாவில் இருந்தாரா, இல்லை என்றால் கோயம்புத்தூர் எங்கில் இருந்தாரா தெரியவில்லை. ஸோ அவ்வளவு பெரிய ஒரு யுத்தம் நடந்துதான் பாத்தீங்கன்னா அந்த யுத்தத்தின் மூலமாக இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை வந்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தில் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதுபோல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் நீங்க வந்து அதாவது அப்டேட் பண்ணணும். உங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், புத்தாக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது புதியம்புத்தூர் பள்ளியில வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கடந்த ஒரு வருஷமா போலன்னு சொல்லி சிஓ எனக்கு அறிவிக்கை அனுப்பியதாக சொல்லிட்டாங்க. அண்ணே நீங்க சொல்றது பழையது, போன மாசம், இந்த மாசம் என்ன பண்ணியாச்சு, டிசம்பர்ல இருந்து கையெழுத்து போட்டு என்ன பண்ணியாச்சு, அப்டேட் பண்ணியாச்சு. அதனால இப்பவும் வந்துட்டு தான் இருக்கேன். ஆனா தற்போது என்ன பண்ண, திரும்ப அங்க போய் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது என்பதற்காக, நீங்கள் செய்த பிழைகளை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக மீண்டும் இந்த 1ஆம் தேதியிலிருந்து என்ன பண்ணிருக்கேன், என்னை விடுமுறையில் என்னை நானே என்ன பண்ண பணித்துக் கொண்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி. நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சம்பளத்தை சொல்லியிருக்கீங்க, 50,000 சொல்லிருக்கீங்க. 50,000 இல்ல 50,000க்கு மேல. அப்படி பார்த்தா 1.5 வருஷம் நீங்க கணக்கு போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு என்ன பண்ணும் கிட்ட நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், இழந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, என்னுடைய சர்வீஸ், என்னுடைய அந்த ஆசிரியர் சர்வீஸை கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இழந்திருக்கேன். எனக்கு பிறகு வேலைக்கு வந்தவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு என்னோட சம்பளம் அதிகமாக இருக்காங்க. ஆனால் ஆதாயம் என்பது சம்பளம் மட்டுமல்ல, இந்த திருமண்டலத்தில் கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலையை செவ்வையாக செய்ய வேண்டும் என்பதற்காக நான் செய்து கொண்டிருக்கேன். நீங்க யோசிச்சு பாருங்க, வேற எந்த ஆசிரியனாவது இப்படி ஒரு வேலையை தியாகத்தோடு செய்வானா என்று உங்களை நீங்களே கேள்வியை கேட்டு நிதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா STK Rajan அண்ணன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா சேற்றை வாரி வீசியதாக சொல்லியிருக்காங்க. STK Rajan அண்ணனை வந்து பாத்தீங்கன்னா என்னை போல அதிகபட்சமாக புகழ்ச்சியை கொடுத்தது, அதிகபட்சமாக நல்ல மனிதர் என்ற சர்டிபிகேட் கொடுத்து வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் நெருங்கி வந்து பார்க்கும் பொழுது, அவருடன் பழகி பார்க்கும்போது ஒரு சுயநலமான மனிதர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அண்ணன் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க, ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேசர் கிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சற்று பணம் இருந்தாலே என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா போட்டி தேர்வுகள் நடத்தா சொன்னாங்க. போட்டி தேர்வு நடத்துறதுக்கு என்ன பண்ணணும், லே செக்ரட்டரி ஆகணும்னு அவசியம் இல்லை. சாதாரண ஒரு ஆசிரியர் இருந்தா போதும் என்ன பண்ணலாம், வருஷம் வருஷம் நடத்தலாம். அது போல ஆலயங்கள் கட்டி கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆலயமும் பாத்தீங்கன்னா எதன் அடிப்படையில கட்டி கொடுத்தாங்க? ஆண்டவரின் நாமம் உண்மையிலே அங்கு மகிமைப்பட்டால் எதற்காக இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக சீரழிவு நிகழ்கிறது என்பதை மட்டும் நம்ம தெரிவித்துக் கொள்ளுங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேனே, பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குது, நீ வலதுகை செய்யறது இடதுகை தெரியக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இப்படி உட்கார்ந்து ஒரு மீடியா முன்னால விளம்பரம் படுத்துவதற்காகத்தான் நீங்கள் வந்து ஆதாய நோக்கத்தோட தான் செய்தீர்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே பாத்தீங்கன்னா மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதிலும் ஒரு ஆதாயமா என்னன்னே செய்றீங்க நீங்க? அதாவது ஏழைகளுக்கு செய்வதே தெரியக்கூடாது, நீங்க ஆண்டவருக்கே என்ன பண்றீங்க, நீங்க அல்வா குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றீங்க சொல்லிருக்கீங்க. இது போல தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காகத்தான் நீங்கள் வந்து உதவிகளை செய்கிறீர்களா? அதுபோல SDK Rajan வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க லே செக்ரட்டரி இருந்தாங்கன்னு சொல்லுங்க. நாங்களும் அதான் சொல்றோம், 9 ஆண்டுகள் இருந்து நீங்கள் எதை செய்தீர்கள்? ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான். இன்றைக்கும் திருநெல்வேலி திருமண்டலத்தில் தான் எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. அதை கூட பிரிக்க முடியவில்லை என்றால் வேற என்ன செய்தீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. SDK ராஜனுடைய புகழை வந்து நீங்க நிறைய சொன்னீங்க. உண்மையிலே நீங்கள் சொன்னது போல என்னாலும் நிறைய சொல்ல முடியும். சுனந்தர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா மாடரேட்டராக இருக்கும் பொழுது தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் ரூபாய் 50,000 பிரித்திருக்கிறார்கள் அண்ணன். சோ அந்த 50,000 ஒரு சபைக்கு 50,000ன்னா அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 550 சபைகளுக்கு மேல இருக்கு. இந்த 50,000ங்கள் எங்கே போனது என்று அண்ணனிடம் நீங்கள் கணக்கு கேட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நமது சாயர்புரத்தை சேர்ந்த அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலைதளம் மூலமாக வெளியிட்ட ஒரு தகவல்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கும்போது VGS பள்ளியிலிருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாய் எடுத்து வழக்குகளுக்காக செலவு பண்ண செய்யப்பட்டது. அதற்கு கணக்கு வழக்குகள் இன்று வரைக்கும் இல்லைன்னு சொன்னாங்க. அதற்கு நீங்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லியிருக்கலாம். அந்த VGS பள்ளியில் இருக்கின்ற அந்த முன்னாள் தலைமை ஆசிரியை வந்து பாத்தீங்கன்னா கடந்த நிர்வாகம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்க இன்னைக்கு சஸ்பென்ஷன் தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மகா பாதகத்தை செய்தவர் தான். அதாவது தவறு செய்வதால் மட்டும் அவர் என்ன பண்ணுவாரு, தவறான மனிதராக மாறிவிட மாட்டார். தவறு செய்ததை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா தவறான மனிதர் தான். இன்னும் நிறைய இருக்கு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்னு சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா நீங்கள் இன்னும் எனக்கு தீனி போட்டால், அதாவது அண்ணனுடைய சாதனைகளை சொல்ல சொன்னால் நிச்சயமாக வலைதளங்களில் தினசரி வெளியிட்டுக் கொண்டே இருப்பேன். நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு இதுதான் இப்போதான் இதுதான் வேலை, ஆண்டவர் எனக்கு பணித்த வேலை. இங்க வந்து ஒரு நல்ல நீதியான நேர்மையான நிர்வாகம் வர வேண்டும். அதற்காக என்னை இழந்து நிச்சயமாக இந்த திருமண்டலத்திற்கு ஒரு நல்ல ஆதாயத்தை கொண்டு வருவேன். அதில் எந்த விதமான சுணக்கமோ எந்த விதமான தயக்கமோ எனக்கு ஒரு நாள் வராது. அது போல பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த ஜோசப் ரெஜினால்ட் ஐசக் அண்ணன் அவர்களை நான் சந்தித்ததா சொன்னாங்க. உண்மையிலே நான் சந்தித்தது எதற்காக என்பதை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள். என்னை சந்திக்க சொன்னது தற்பொழுது உங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்க நமது முன்னாள் தலைமை ஆசிரியர் சந்துரு சார் அவர்கள். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சந்துரு சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகம் டிஎஸ்எஃப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடுமையாக பழி வாங்கப்பட்டாங்க. எதற்காக? எஸ்டிகே ராஜன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்ப ஒரு மீட்டிங் போடுறாங்க. அரசியல் மீட்டிங் போடும்போது பாத்தீங்கன்னா உடன்குடியில அந்த ஸ்டேஜ்ல ஏறி உட்கார்ந்தாங்க ஒரே காரணத்துக்காக வெள்ளாளன் வெளியில இருந்து பாத்தீங்கன்னா அவர் பணி ஓய்வு பெற்ற போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என்ன பண்ணல, அவங்களுக்கு வந்து கையெழுத்தே போடல. என்கிட்ட தான் வந்தாங்க. நானும் பேசினேன். டெய்லி என்ன பண்ணுவாங்க, போன் பண்ணி பேசுவாங்க. அப்போ எஸ்டிகே ராஜன் எங்க போனீங்க, சந்திர சார் எங்க போனாங்க? சோ அதே சந்திர சார் தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, ஜோசப் ரெஜினால்ட் ஐசக்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பாருங்கன்னு சொல்லி என்னிடம் வந்து தொலைபேசி மூலமாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டவர் உங்க அண்ணன் தான். அது போல என்ன பண்ண அவங்கள போய் பார்த்தேன். எதற்காக பார்த்தேன்? இப்பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா எழுதி கொடுத்துட்டு இருக்காங்களே ஆயர்கள், திருவண்ணாமலைக்கு ஒரு ஆயரு, ஆந்திராவுக்கு ஒரு ஆயர் அடிச்சாங்களே, அவர்களுக்கு சேலரி கொடுக்கணும், அவங்களுடைய பணி மாற்றத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்காக தானே தவிர மற்றபடி என்னை பணியில் சேர்க்க சொல்லியோ எனக்கு வந்து ஏதாவது ஆதாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணல, நான் வந்து அவரை சென்று சந்திக்கவில்லை என்பதை மட்டும் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டும் என்ன பண்றீங்க, நீங்க என்னை வந்து வலைதளங்களில் விமர்சனம் செய்கிறீர்கள். சரி, இங்க இன்னொரு கேள்வி கேட்க, அண்ணன் ஜோசப் ரெஜினால்ட் ஐசக் அவர்களை மட்டும் நான் சந்திக்கவில்லை. திருநெல்வேலியில் ஒரு டான் இருக்காரு, தேவா கேப்ரியல் ஜெபராஜன் சொல்லி, அண்ணன் தான் போய் சந்திச்சேன். ஏன் அவரை சொல்ல வேண்டியதானே, பயமா அதிருதா? அண்ணே, நான் வந்து பாத்தீங்கன்னா யார் யாரை சந்திக்கிறேனோ, ஈவன் ஜட்ஜை சந்திக்கிறதோ, இங்க வந்து ஒரு நியாயமான நிர்வாகம் வர வேண்டும், நியாயமான மனிதர்களுக்கு நியாயமான விஷயங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் என்பதை இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் உள்ள அனைவரும் அறிவார்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் இங்கிருக்கிறவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தது, குருமார்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பேன்னு சொன்னீங்க. ஆரம்ப காட்சியிலே நம்ம பார்த்துட்டோம் குருமார்களுக்கு எந்த அளவு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொல்லி. அதுபோல உங்களிடத்தில் இருக்கின்ற இரண்டாம் நபர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா லே செயலர் பதவிக்கு நின்று ஏன் தோற்றார் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நான் சொல்றேன், குருமார்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உங்களிடத்தில் 50 பேர் இருந்தாங்களோ மீதி இருக்கின்ற அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக எதிரணியை சேர்ந்தவர்கள் தான். காரணம், உங்களிடத்தில் இருந்த இரண்டாவது மிரட்டுகின்ற மிரட்டும் அவருடைய பேச்சு துணையும் அவருடைய ஒருமையான வசனங்களும் பாத்தீங்கன்னா ஆயர்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கார்கள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வயதான ஆயர்கள் வந்து பயந்து போய் தான் இருக்காங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா கடந்த எலெக்ஷன் எல்லாம் சாயர்புரத்துக்குள்ள வயதான மூத்த குருவானவர் ஒருவரை உள்ளே சென்று நீங்கள் மிரட்டியது, அவர்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவேன், கமிட்டி போட்டு உங்களை கலைப்பேன்னு சொன்னது, இதெல்லாம் இன்று வந்து பாத்தீங்கன்னா சரித்திரத்தை இருக்கு. நிச்சயமாக நீங்கள் வந்து ஆயர்களுடைய மதிப்பை இழந்தவர்கள். உங்களுக்கு ஆதாயம் தருகின்ற சில ஆயர்கள் உங்களிடத்தில் இருந்தாலும் பெரும்பான்மையான ஆயர்கள் உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தான் மாற்றத்துக்கான மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். திருமண்டல மீட்பு இயக்கம் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க.
எல்லாருமே இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்க, கண்டிப்பா தேர்தல் என்று ஒன்று வந்தால் அதில் திருமண்டல மீட்பு இயக்கம் நிற்கும். கண்டிப்பாக அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள், இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தில் இத்தனை பேர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று மானசீகமாக ஆதரிக்கின்ற ஏராளமான மனிதர்களை இங்கு ஏற்படுத்தி வைத்திருக்கார். நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணன் வட்டக்கோயில் ஜான்சன் வந்து என்ன பண்ணலாம், உங்களிடத்தை வந்துடலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தலைவர் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இங்க தனிநபர்கள் யாருக்குமே முக்கியத்துவம் இல்லை, அவர்கள் தங்களே அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக தான் நிச்சயமாக மாற்றம் வரும் என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஏற்ற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அது என்ன கண்டிப்பாக உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், வட்டக்கோயில் ஜான்சன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கேஸ் வாங்கினாங்களா, 2 FIR. என் மேல 15 கேஸ், 15 கேஸ் சும்மா இல்ல. அதாவது 1.5 வருஷத்துல 15 கேஸ் அத்தனையும் தவிடு பொடியாக்கி விட்டு தான் என்ன பண்றேன் வந்து இன்னைக்கு மீடியா முன்னால பேசிட்டு இருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா போட்டி போடுறதுக்கு இது நேரம் இல்லை, அதுக்கான சமயமும் இல்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வந்திருக்கிறோம். அதுபோல அண்ணனா நான் வந்து என்ன பண்ணேன், தலைவராக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தலைவராக என்ன பண்ண நான் கொண்டு வந்தேன். நீங்க என்ன சொல்றீங்க? சிப்பாய்கள், சீப்பான சிப்பாயா தான் இருக்கீங்க. உங்களுடைய பெயரெல்லாம் உங்க பேரா இருக்கட்டும். அதுபோல சில நபர்களை நான் குறிப்பிட்டு சொன்னது, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவிகள், ஒரு நல்ல ஒரு பொறுப்புகள் இங்க வர வேண்டும் என்பதற்காக தான். ஆனா நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு ஒரு சிப்பாயை போல இருக்குன்னு சொல்லிங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா நான் சொல்றது போல ஒரு ராஜாவின் தன்மையை சிப்பாய்கள் போல உங்களிடத்தில் எதிர்பார்த்தது நான் செய்த தவறு என்பதுதான் என்பதை தற்பொழுது நான் ஒத்துக்கொள்கிறேன். அதுபோல வந்து அண்ணன் வந்து அரசியலுக்கு வரும்போது நான் பிறக்கவே இல்லைன்னு சொல்லிருங்கள். நிச்சயமாக இந்த பரம கானானுக்குள் பிரவேசிக்கின்ற அந்த இஸ்ரவேலர்களின் பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கே கிளம்பிய பொழுது பிறந்தவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அவமதிக்கிறவர்களாகவும் கர்த்தரை விசனப்படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா பிறந்தவன் எவனும் என்ன பண்ணல, கானானுக்குள்ள போய் பிரவேசிக்கல. ஆனால் இடையில் நீங்கள் அரசியலுக்கு பிறகு வந்த நாங்கள் பிறந்தவர்கள் தான் பாத்தீங்கன்னா நிச்சயமாக பரம கானானுக்குள் பிரவேசிக்க போகின்றோம். இதுதான் திட்டம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருடம் ஆட்சி செய்தீர்கள், எத்தனை வருடம் வந்து அரசியல் பயணம் செய்தீர்கள் என்பது இங்கு முக்கியம் அல்ல. ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தானப்படுத்துகிறீர்களா, ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்களாக பரம கானானுக்குள் போக போகிறீர்களா என்பதுதான் இங்கு கேட்க வேண்டிய கேள்வி. அதுபோல நீதிபதிக்கும் எனக்கும் இருக்கின்ற நட்பை குறித்து அன்னை வந்து கேள்விக்குறி எழுப்பியிருந்தார்கள். அன்றைக்கு வந்து ஏர்போர்ட்ல இறங்கினதிலிருந்து நாசரேத் அலுவலகத்துக்கு சென்றது வரைக்கும் நான் எந்த காரில் பயணித்தேன், ஐயாவோட என்ன பேசினேன் என்பதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாக்கும் தெரியும், ஐயாவுடைய ஓட்டுநருக்கும் தெரியும், என்னோடு பயணம் செய்தவர்களுக்கும் தெரியும். அதை உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணலாம், அதை வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மனிதர். ஆனால் உங்களை தேர்ந்தெடுப்பதற்காக விசனப்பட்டுக் கொண்டிருக்க என்பதையும் நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐயாவை மிரட்டி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த நிலைமையும் மாறும். இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கடந்த 1.5 வருடமாக நான் வலைதளத்தில் பேசினாலும் DSF அணியினர் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வேலையை குறித்து இவர் வேலையை காலி செய்து இவர் வயிற்றில் அடிக்க வேண்டும் என்று நிச்சயமாக ஒரு தடவை சொன்னதில்லை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவரை பேசுறதை நிப்பாட்ட சொல்லுங்கம்பாங்க, இல்லைன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லுவாங்க. இதுவரை இவர்கள் மிரட்டுவதை போல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
சீக்கிரத்திலே அவரோட வேலை வர போக போகுது. சீக்கிரத்திலே அவரோட வேலை வர போக போகுது.
வேலையை இழந்து போவாராம் பாருங்க. அப்போ வந்து ஒரு தேர்தல் நடந்து தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு பகிங்கரமான மிரட்டலை வலைதளத்தின் மூலமாக விடுக்கின்ற இவர்கள் எப்படி நல்லாட்சி தர முடியும்? நல்லவர்களை வந்து வேதனைப்படுத்தாமல் நிச்சயமாக இவர்கள் ஆட்சி செய்ய முடியாது. நான் ஒரு வலைதளத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு பொது ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்தித்துக் கொண்டிருக்க எனக்கே இப்படி ஒரு பயங்கர மிரட்டலை விடுத்தால் மற்ற ஆசிரியர்களுடைய நிலைமை என்னாகும் என்பதை தயவு செய்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல ஆயர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறார்கள் என்பதை மட்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இது போன்ற ஒரு வலைதளம் மூலமாக உங்களுடைய உண்மையான சுயரூபத்தை, முகத்தை நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தை அதிகபட்ச நாட்கள், அதிகபட்ச ஆண்டுகள் ஆட்சி செய்து அழிவு பாதைக்கு கொண்டு சென்ற உங்களை நிச்சயமாக அடுத்த முறை இந்த ஆட்சி பீடத்திலே கர்த்தர் அமர்த்த மாட்டார். இது நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல கள்ள தீர்க்கதரிசியாக இருந்தாலும், நான் நல்ல தீர்க்கதரிசியாக இருந்தாலும், நான் நேசரின் மனிதன், நேசரின் வார்த்தை வாக்கை மட்டும்தான் என்னுடைய வலைதளத்தின் மூலமாக தொடர்ந்து கொண்டு வந்திருக்கேன் என்பதை அந்த நாளில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதுவரை காத்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.
உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு. இந்த மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க. மனுஷனுக்கு மட்டும் உபகாரம் செய்யாத, அவ்வளவுதான், ஆபத்துல வந்து முடியும். நன்றி கெட்ட உலகமடா ராமா. சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.